ஒன்றாவது வீடுங்கிறது குருவின் வீடு. அந்த குரு லக்னத்துக்கு மூணாவது வீட்டில் தனித்த நிலையில் இருக்காங்க. தனித்த நிலையில் இருந்தாலுமே அவங்க சந்திரனுடைய பார்வையில் இருக்காங்க. இங்கே வந்து குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. அதாவது மூணு ஒம்பது பார்வை. மூணாவது வீட்டில் இருக்கும் குரு பகவான் ஒன்பதாவது வீட்டில் இருக்கும் சந்திரனை பார்க்குறாங்க. அப்போ சந்திர ராசிங்கிறது துளாராசி, இவருக்கு பாக்கியஸ்தானம், லக்ஷ்மி ஸ்தானம், பண வரவுகளை உண்டாக்கக்கூடிய ஸ்தானம். அதே போல் பத்தாவது பதினொன்றாவது வீட்டுக்குரிய குரு பகவான் மூணாவது வீட்டிலிருந்து சந்திரனை பார்க்குறாங்க. பதினொன்றாவது வீடு அப்படிங்கிறது லாபஸ்தானம். அப்போ லாபங்களை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் எங்கே இருக்காங்கன்னா மூணாவது வீட்டில் இருந்து சந்திரனை சமபப்த சப்தமாக, அதாவது ஏழாவது பார்வையாக பார்க்குறாரு. அதனால தான் இவருக்கு பண பலம் அதிகமாக இருந்திருக்கு. ஏன்னா குரு பகவான் வந்து தனத்தை கொடுக்கக்கூடியவர். ஆனால் நிறையா பேர் சொல்லுவாங்க, சுக்கிரன் தானே காசை நிறையா கொடுப்பாரு, சுக்கிர யோகம் வந்துச்சுன்னா சுகபோக வாழ்வு கிடையாது. குரு பகவான் தான் பண வரவுகளை கொடுக்கக்கூடியவர். அப்போ அவர் வந்து ஒன்பதாவது இடத்தில் சந்திரன் இருக்கார். அவரை பார்க்கும்போது ஒன்பதாவது வீட்டை பார்க்குறாரு. அப்போ ஒன்பதாவது வீட்டை பார்க்கும்போது என்ன ஆகும்? அங்கே சந்திரன் குருச்சந்திர யோகத்தில் இவர் ஒரு செல்வந்தராக ஆகிறதுக்கு வாய்ப்புகளை இந்த குருச்சந்திர யோகம் கொடுத்துருக்கு. அடுத்து பன்னிரெண்டாவது வீடு. பன்னிரெண்டாவது வீடு அப்படிங்கும்போது பன்னிரெண்டாவது வீட்டுக்குரியவர் அதே லக்னாதிபதியான சனி பகவானாக இருந்தாலும் பன்னிரெண்டாவது வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறாரு. அப்போ ராகு அமரும்போது அங்கே என்ன நடக்கும்னா அந்த வீட்டை ராகு ஆக்கிரமிப்பு பண்ணிடுவார். பன்னிரெண்டாவது வீட்டில் ராகு இருந்தால் நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இந்த பன்னிரெண்டாவது வீடு அப்படிங்கிறது என்னென்னா அயல் நாடு போக வைக்கும், வெளிநாட்டுக்கு போக வைக்கும். அதே போல் அவருக்கு உடல் நல பிரச்சனைகளை கொடுக்கும். பன்னிரெண்டாவது வீடு தூக்கத்தை சொல்லும். நல்ல ஆழ்ந்த உறக்கம், நிம்மதியான உறக்கம். ஒரு மனிதனுக்கு நல்ல ஆழ்ந்த உறக்கமும் நிம்மதியான உறக்கமும் இருந்தால்தான் உடல்நிலை நல்லா இருக்கும். அந்த உடல்நிலையை கெடுக்கக்கூடியவராக ராகு பகவான் இருக்கிறாரு. அவர் பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ பன்னிரெண்டாவது வீட்டிலேருந்து ஆறாம் வீட்டை பார்க்கும்போது இந்த பன்னிரெண்டாம் வீட்டு ராகு நோய் நொடிகளை கொடுத்து வெளிநாடுக்கு அனுப்புவார்.
அதாவது நோய்க்காக வெளிநாட்டு சிகிச்சை எடுப்பதற்காக போக வைப்பார். அப்படிங்கும்போது இவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழு பதினெட்டுகளில் இவர் வெளிநாட்டில் போய் சிகிச்சை எடுத்திருக்காங்க. இப்போ இந்த பன்னிரெண்டாவது வீட்டுக்குரிய ராகு பகவானுடைய வேலைனால தான் இவர் வெளி வெளிநாட்டில் போய் சிகிச்சை எடுத்திருக்காரு. சரி, இப்போ நம்ம இவருடைய மரணம் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருவோம். இப்போ நம்ம குறிப்பாக எட்டாவது வீடு பார்க்க போகிறோம். ரெண்டு எட்டு ஏழும் எடுத்துக்கலாம். ரெண்டு ஏழு எட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது வீட்டுக்குரிய குரு பகவான் மூணில் இருக்காங்க. இப்போ எட்டாவது வீட்டுக்குரிய புத பகவான் ஆறில் மறைஞ்சு கேதுவோடு இருக்காங்க. அப்போ ஆறாவது வீட்டில் எட்டாவது வீட்டுக்குரியவர் கேதுவோடு இருக்கும்போது இந்த கேது என்னென்னா மாந்திரீகம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். அப்போ புதன் திசையில் மாந்திரீகம் வச்சு இவருக்கு உடல் பாதிப்புகளை உண்டு பண்ணும். அது ஆறாவது வீட்டில் தானே இருக்குது. அப்போ நோய் நொடிகளை கொடுக்கும். இந்த இடத்துல ஒன்று சொல்லிக்கிறேன். ஒரு சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, கணவனாகப்பட்டாலும் பெத்த பிள்ளைகளாக இருந்தாலுமே பல பேர் என்ன செய்கிறாங்கன்னா வசிய மருந்துங்கிற ஒரு வகைக்கு போகிறாங்க. என் பிள்ளை என் பேச்சை கேட்க மாட்டேது, என் புருஷன் என் பேச்சை கேட்க மாட்டேது, என் பொண்டாட்டி என் பேச்சை கேட்கல, அதனால நான் வசியம் பண்ணணும், நான் இப்போ சொல்கிறத கேட்குற மாதிரி செய்யுங்கன்னு இந்த மாந்திரிகவாதிகள்கிட்ட போய் மருந்து மாத்திரைன்னு வாங்கி அதை சாப்பாட்டில் கலந்து கொடுத்துருவாங்க. அதை சாப்பாட்டில் கலந்து கொடுத்துட்டாங்கன்னா நம்ம பேச்சை கேட்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அதால் சைடு எஃபெக்ட்டு நிறையா வரும். கல்லீரல் பாதிக்கப்படும், சுவாச பிரச்சனைகளை உண்டு பண்ணும், சுவாச பிரச்சனைகளை உண்டு பண்ணும், கல்லீரல் ப்ராப்ளம். இந்த கல்லீரலும் சுவாச பிரச்சனையும் உண்டு ஆனால் அந்த மனுஷன் உயிரோடு இருக்க முடியுமா என்ன? இந்த சூரியன் அப்படிங்கிறது யாரை சொல்லுது அப்படின்னா, பொதுவாக ஏழாவது வீடுங்கிறது நண்பர்கள், மனைவி இவங்களை சொல்லும். அப்போ நண்பர் மனைவி இவங்களை சொல்லக்கூடிய சூரிய பகவான் கேதுவின் சாரத்தில் நிற்கிறாங்க. அப்போ ஏழாவது வீடு மனைவி அப்படிங்கும்போது இந்த சூரியன் அப்படிங்கிறது மனைவியைத்தான் சொல்லும்.
அப்போ இவருக்கு அந்த மனைவி வகையில் மாந்திரீக விஷயங்கள், ஏன்னா சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது கேது, கேது கிரகஸ்தம் ஆயிருக்கு. இந்த கேது எங்கே இருக்குன்னா ஆறாவது வீட்டில் இருக்குது, நோயை கொடுக்க வீ வீட்டில் இருக்குது. அப்போ யார் மூலம் கொடுக்குதுன்னா இந்த ஏழாவது வீடு கிரகம், ஏழாவது வீட்டு கிரகம். ஏழாவது வீட்டு கிரகம் யாரை சொல்லுதுன்னா நண்பர்கள், மனைவி, இவங்களை தான் சொல்லுது. அப்போ இவங்க வழியில் தான் அவருக்கு மாந்திரிகம் சம்பந்தமான விஷயங்களை செய்திருக்காங்க. அதாவது சூரியன்கிறது அரசியல்வாதிகளை சொன்னாலும் அங்கே இவருக்கு ஏழாவது வீட்டில் இருக்கிறதுனால மனைவியைத்தான் சொல்லும். அப்போ மனைவி வழியில் தான் அந்த விஷயம் உருவாகியிருக்கும். அது என்ன காரணம்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இவருக்கு நோய் உருவாக காரணம், ஏன்னா சூரியன் வந்து கேதுவின் நட்சத்திரத்தில் இருக்காங்க. இந்த கேது ஆறாவது வீட்டில் புதன் கூட இருக்காங்க. இவர் இறந்தது பார்த்திங்கன்னா புதன் திசையில் தான் இறந்துருக்காங்க. புதன் திசையில் சனி புத்தி, புதன் திசையில் சனி புத்தியில் இவர் இறந்துருக்காரு. அப்போ பாருங்க, புதன்கிறது எட்டாவது வீட்டுக்குரியவர். அந்த புதன் திசையில் அந்த வீட்டில் அமர்ந்த சனி பகவான், அதாவது சனி புத்தியில் இவருடைய மரணம் நிகழ்ந்திருக்கு. இந்த புதன் எட்டுக்குரிய புதன் தசை வரும்போது இந்த கேதுவும் ஆக்டிவேட்டாக ஆகியிருப்பாங்க. அப்போ புதன் கூட இருக்க கேது ஆக்டிவேட்டாக ஆகும்போது கேதுங்கிறது மாந்திரீகத்தை சொல்லும். இந்த கேது வாங்கின சாரம்னா ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் ராகுவை சொல்லும். ராகுனா விஷம். நீங்கள் ஒரு நியூஸ் கூட பார்த்துருப்பீங்க, அவருடைய படத்து மேலே பாம்பு ஊர்ந்தது அப்படின்னு ஒரு நியூஸ் போட்டிருக்கான், நான் பார்த்தேன்.
நான் இவருடைய ஜாதகத்தை எப்போ கணிச்சிட்டேன்னா, இவர் இறந்ததுமே நான் பார்த்தேன். சரி, இவருடைய ஜாதகத்தை பார்க்கலான்னு சொல்லி பார்த்தேன். அப்பயே இந்த விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சது. விஷம் வந்து கொடுத்து மாந்திரிகம் வேலை பண்ணி செய்வனை பண்ணியிருக்கிறாங்க, அதனால தான் இவருக்கு இந்த இறப்பு. அது விதி தான், அது நடக்கணுங்கிறது விதி, அவருடைய கர்ம அதான் நடந்திருக்கு. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. புருஷ்லி மனைவியே விஷம் வைத்தார், அவருக்கு எந்த தண்டனையும் இல்லை. அது பின்னால் தான் தெரிஞ்சு. அது என்ன பிரயோஜனம்? அதுக்கு வந்து எவிடன்ஸும் கிடையாது. அதே மாதிரி தான் ஒரு மனிதனுடைய பிறப்பு இறப்புக்கு காரணம் வந்து நிர்ணயிக்கப்பட்டது. அப்போ விதிப்படி இவருக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறது விதி இருந்ததோ அது நடந்திருக்கு. அவருடைய வீட்டில் காம்பவுண்டில் உள்ள, அதாவது காம்பவுண்டுக்கு உள்ள ஒரு படம் வச்சுருக்கிறாங்க. அந்த படத்தில் வந்து பாம்பு ஊர்ந்தது. பாம்புனாலே விஷம். அப்போ இங்கே கரெக்டாக மேட்ச் ஆகுது பாருங்கள். ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து தன்னுடைய பார்வையால் ஆறாவது வீட்டை பார்க்குது. ஆறாவது வீட்டு நோயை கொடுக்கக்கூடிய வீட்டை பார்க்குது. விஷத்தால் நோயை உண்டு பண்ணக்கூடியது. இந்த புதன் எட்டாவது வீட்டுக்கு உரியவராகவும் வர்றாரு. அப்போ கண்டத்தை கொடுக்கக்கூடாது, அதாவது மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கக்கூடிய நிலையை உண்டு பண்ணும். இங்கே கேது ஆயில்ய நட்சத்திரம், ராகுட நட்சத்திரத்தில் இருக்காங்க. அதே போல் இந்த எட்டாவது வீட்டில் சனி பகவான் இருக்காங்க. அந்த சனி பகவான் சந்திரனுடைய காலில் தான் நிற்கிறாங்க. அப்போ மறைமுகமாக இந்த வேலை நடந்திருக்கு. சூரியன் வந்து கேதுவின் சாரத்தில் இருக்கார், ஆத்மகாரகன் சூரிய பகவான். அப்போ அந்த ஆத்மகாரகனான சூரியன் வந்து கேது கிரகஸ்தம், கேதுவுடைய காலில் நிற்கிறாங்க. அப்போ கேதுங்கிறது என்ன செய்யும்? மாந்திரிக சம்பந்தமான விஷயங்களை சொல்லுது. அப்போ இவருடைய இறப்பு எப்படி இருந்திருக்குன்னு, அதாவது ஏழாவது வீட்டுக்குரிய சூரியன் ஏழாவது வீடு மனைவியை நண்பர்களை சொல்லும். அவங்க வழியில் செய்வினை மருந்து வச்சுருக்குறாங்க. மருந்து வச்சதுனால தான் அவர் உடல்நிலை ரொம்ப கோளாறாயிருச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவருக்கு முகக்கவசம் இல்லாமல் அவரை வெளியில் கொண்டு வரலை. அவர் உயிரோடு இருந்தப்பயுமே முகக்கவசத்தோடு தான் வெளியில் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஒரு மேடையில் கூட முகக்கவசத்தோடு தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த தாடைகள்லாம் ஒடுங்கி போய் ஒரு எலும்பு கூடு போல் தோற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதனால தான் கவசத்தை கலட்டாமையே அவங்க கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அதே போல் இடுப்புக்கு கீழே அவர் உடம்பு எவ்வளோ ஆஜானு பாகுவாக இருக்கும், ஆனால் அவருடைய உடம்பு இடுப்புக்கு கீழே எல்லாமே செயலிழந்து போச்சு. வீல் சேரில் அவரை ஒரு மேடைக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க, கட்சி மேடைக்கு. அப்போ நான் பார்க்கும்போது காலெல்லாம் சூம்பி போயிருந்தது. நல்லாவே எனக்கு தெரிஞ்சது, அதை நான் நல்லா கவனித்தேன். இடுப்பு கீழே எல்லாமே சூம்பில், அதாவது வாதம் மாதிரி சூம்பி போச்சு. ஒரு மனிதனுக்கு வயிற்றில் ஒரு மருந்துகள் இருக்குது, செய்வினை மருந்துகள் இருக்குன்னா இடுப்புக்கு கீழே எல்லாமே செயலிழந்து போயிடும். பேச்சிலையும் நிதானங்கள் இருக்காது. ரெண்டாவது, அவர் குடிகாரர் குடிகாரர்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் குடிக்கலை, அடிமை ஆகலை. ஏதோ ஒரு நேரத்தில் அவர் குடிச்சிருக்காரு, அதுக்காகலாம் அவர் வளர கிடையாது. கேரக்டர் படி அவர் நல்ல ஒரு கேரக்டர் தான். ஏன்னா ராகு ரெண்டாவது வீடு சம்மந்தப்பட்டிருந்தது அப்படின்னா அவர் போதைகளுக்கு அடிமையாக இருப்பார். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சுக்கிரனும் அது மாதிரி ஆட்சியாகவோ இருந்ததுன்னா சுகபோகங்களுக்கு அடிமையாக இருப்பார், அதுவும் கிடையாது. அவர் ஒரு நல்ல மனிதர் தான். ஆனால் அவருடைய விதி இப்படி தான் முடியணும்னு இருந்திருக்கு. ஏன்னா அரசியலில் வந்து அவருக்கு எதிரிகள் உருவாக்கி அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கவங்களவே தூண்டி விட்டு இவருக்கு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கு சாட்சியாகவே அவர் இறந்த பின்னாடி அவருடைய ஃபோட்டோ வீட்டில் அவர் அவங்களுடைய வீட்டு முன்னாடி வச்சுருக்கிறாங்க ஃபோட்டோ. அதில் பாம்பு ஊர்ந்திருக்கு. இதிலிருந்து அவருக்கு விஷம்தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெள்ள தெளிவாகவே தெரியுது. விஷம்னா அதான் மாந்திரிகம் சம்மந்தமாக வசிய மருந்துகள் அப்படி சொல்லுவோம் இல்லையா? சாகணும்னு கொடுக்கல, ஆனால் அந்த மருந்தோட வீரியம் என்னங்கிறது எங்களை மாதிரி மாந்திரிகர்களுக்கு தான் தெரியும். காசுக்காக சில நாய்ங்க அப்படி மருந்துகளை செஞ்சு கொடுக்குது. நாங்கள்லாம் அப்படியெல்லாம் யாருக்கும் கொடுக்க மாட்டோம் வசியம் பண்ணுறதுக்கெலாம். அந்த மருந்துகளை, வசிய மருந்துகளை சாப்பிட்டா உடல் பார்ட்ஸ் எல்லாம் சுக்கு நூறாக போயிடும், அவன் செத்தே போயிடுவான். ஏன்னா இது மாதிரி நடந்திருக்குது, நிறைய குடும்பங்களை நாங்கள் பார்த்துருக்கோம். புருஷன் நம்ம பேச்சை கேட்கணும்னு சொல்லிட்டு மருந்து வச்சுருவாங்க, சாப்பாட்டில் வச்சு வச்சு கொடுப்பாங்க. ஒரு தடவை கொடுக்கறது கிடையாது, அடிக்கடி கொடுக்குவாங்க. ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் இப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஊன்னு தலையாட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதை அடிக்கடி கொடுக்க கொடுக்க உடல் பாகங்கள்லாம் கெட்டு போய் மரணத்துக்கு தள்ளிடும். அதனால் இந்த வீடியோ மூலம் சொல்கிறேன், யாரும் யாரையும் வசியம் பண்ணணும்னு மருந்து வைக்காதீங்க, அது மரணத்துக்கு சமம். பிடிக்கலைன்னா ஒதுங்கி போயிருங்க, அதுக்காக மருந்தை வச்சு கொன்றாதீங்க. நீங்கள் வசியம் பண்ணுறதுக்கு தான் மருந்து வைக்கிறீங்க, ஆனால் அது அவங்கள கொல்லும். சரி, இப்போ அவர் இறந்துட்டார். இப்போ அவர் இறந்த பின்னாடி அவருடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அவர் பிறந்த நாளின்படி என்ன லக்னம் அப்படின்னா தனுசு லக்னம். மரண சாசனங்கிற மாதிரி மரண ஜாதகம். ஒரு நபர் இறந்த பின்னாடி அவங்களுக்கு உருவாக்கப்படுற ஜாதகம் இந்த ஜாதகம். தனுசு லக்னத்தில் இறந்துருக்காங்க. அந்த லக்னத்தில் யார் யார் இருக்காங்கன்னா சூரியன், புதன், செவ்வாய், மூணு கிரகம் இருக்குது. அப்போ இவருடைய லக்னத்தில் மூணு கிரகம் இருக்குது. அப்போ இவருடைய மூளையில் என்ன இருக்குது அப்படின்னா மூணு பேர் மேலே கோபம் இருக்குது. சூரியன் யாருன்னா அரசியல்வாதி, அதே போல் புதன். புதன் யாருன்னா மாந்திரீகம் பண்ணுறவனை சொல்லும். புதன் வந்து ஆன்மா அப்படிங்கும்போது அந்த ஆன்மாவை அழித்த மாந்திரிகனை சொல்லும். அடுத்து செவ்வாய், கோபம். சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் பகை, புதனுக்கும் செவ்வாய்க்கும் பகை. அப்போ எப்படி இருக்குது? இவர் கோபத்தோடு இருக்காருன்னு அர்த்தம். செவ்வாய் லக்னத்திலே இருக்கிறதுனால ரொம்ப கோபத்தில் இருக்குது இவருடைய ஆன்மா. புதன்கிறது ஆன்மா, சூரியன்கிறது சூரியனும் ஆன்மாவிலே வரும். ஆத்மகாரகன்னு சொல்கிறோம்ல, சூரியன் புதன் சேர்க்கை வந்து ஆன்மாவே சொல்லும். செவ்வாய்ங்கிறது கோபம். இந்த சூரியன் வந்து அரசியலையும் சொல்லும். அப்போ இவருக்கு கோபம் வந்து அரசியலில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அரசியலில் இருக்குன்னா என்ன? அரசியல் சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் மேலே இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்து அதுக்கு நேர் எதிர யார் இருக்காங்கன்னா சந்திரன். ஏழாவது வீட்டில் சந்திரன் இருக்காங்க. நம்ம மரணம் ஒரு மனுஷனுக்கு வந்து ரெண்டு ஏழு எட்டு இது மூணாவது தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இவர் இறந்த நேரப்படி ஏழாவது வீட்டில் சந்திரன். அப்போ இந்த ஏழாவது வீட்டில் இருக்க சந்திரன் எந்த வீட்டுக்கு உரியவர்னா ஆறாவது வீட்டுக்குரியவர். ஆறாவது வீடு அப்படிங்கிறது கடகராசி. அப்போ கடகத்துக்கு உரிய சந்திரன், ஆறாவது வீட்டுக்குரிய சந்திரன் ஏழாவது வீட்டில் இருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏழாவது வீடு மனைவி நண்பர்களை சொல்லும். இவருக்கு நண்பர் வந்து பெண் நண்பர்கள் இல்லை. அப்போ இது மனைவியை சொல்லலாம். அப்போ நோயை ஏற்படுத்தக்கூடிய ஆறாம் வீட்டுக்குரியவன் ஏழாம் வீட்டில் இருக்காங்கன்னா மனைவியால் பிரச்சனைகள் வந்திருக்கு. இப்போ இவருடைய கோபம், ஏன்னா வந்து லக்னத்துக்கு சமசப்தமாக ஏழாவது பார்வையாக சந்திரன் இருக்கிறதுனால இவருடைய கோபம் மனைவி மீது இருக்குது.
அதே போல் மூணாவது வீட்டில் சனி பகவான் இருக்காங்க. சனி ஆட்சியாக இருக்காங்க. மூணாவது வீடு அப்படிங்கிறது வெற்றி ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்கே சனி பகவான் இருக்கிறதுனால இவருடைய கர்ம வினை, இப்போ நடந்தது கர்ம வினை, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அவர்களுக்கு எந்த மாதிரி மரணம் நிகழணுங்கிறது கர்ம வினை விதிப்படி நடந்தது. அதே போலயே அவருடைய மரண ஜாதகத்திலையும் சனி பகவான் மூணாவது இடத்துல இருக்காங்க. அது வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், கர்ம வினை அவரை பாதிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். நாலாவது வீட்டில் ராகு இருக்காங்க. நாலாவது வீடுங்கிறது வீடு, வாகனம், வண்டி இதை சொல்லும். பொதுவாக நாலாவது வீடுனாலே வீட்டை தான் நம்ம நினப்போம். வண்டி வாங்க வாங்குறத கூட அப்புறம் விட்டுருவோம். வீடு கட்டி யோகம்னா எதை பார்ப்போம்? நாலாவது வீட்டை தான் பார்ப்போம். இப்போ இந்த நாலாவது வீட்டில் ராகு இருக்குது. அப்போ நாலாவது வீட்டில் தான் இவங்களுக்கு பிரச்சனையே உண்டாயிருக்கு. அதாவது வீட்டில் பிரச்சனை உண்டாயிருக்கு. அந்த ராகுங்கிறது விஷம், வீட்டில் தான் இது நடந்திருக்குன்னு அர்த்தம். இதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் அவருடைய படம் அவங்க வீட்டில் இருந்தது இல்லையா, வீட்டில் மாட்டியிருக்காங்க. காம்பவுண்டுக்கு உள்பக்கம் செவுத்தில் மாட்டியிருக்காங்க. அதுக்கு பூவெல்லாம் போட்டு வர்றவங்க பார்த்துக்கிட்டுன்னு வச்சுருப்பாங்க போல். அதில் சர்ப்பம் ஏறி இருக்குது, நாகம் ஏறி இருக்குது. அப்போ அது உணர்த்தது என்ன? விஷத்தை உணர்த்துது. அதே போல் அந்த மரண ஜாதகத்துலேயும் நாலாவது வீட்டில் ராகு இருக்குது. அப்போ வீட்டிலையே இவருக்கு மாந்திரிகம், இது மாதிரி சேவினை கோளாறுகள் இது மாதிரி வச்சுருக்கலாம், வச்சுருக்காங்க. நாலாவது வீட்டில் ராகு இருக்குன்னா வீட்டில் மாந்திரிக கோளாறு இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். கன்ஃபார்ம். இவருடைய மன மரண ஜாதகம் அதுதான் சொல்லுது. வீட்டில் செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை, மாந்திரிக கோளாறு இருக்குது இவங்க வீட்டில் அப்படின்னு சொல்லுது. அடுத்து ஐந்தாவது வீடு. அஞ்சாவது வீட்டில் குரு இருக்காங்க. அஞ்சாவது வீட்டில் குரு இருக்கிறது நல்லதான், ஆண் வாரிசுகளை சொல்லுது. ஆனால் அது தனித்த குருவாக இருக்கிறது தவறு. அப்போ இவருக்கு அஞ்சாவது வீட்டில் குரு இருக்கிறதுனால அவங்களுக்கு ஆபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை உண்டு பண்ணும்.
ஏன்னா நாலாவது வீட்டுக்கு ரெண்டாவது வீடு கு ஐந்தாவது வீடு. அப்போ நாலாவது வீட்டில் ராகு இருக்குது அப்படின்னா வீட்டில் செய்வின பில்லி சூனியம் இருக்குது. அது யாரை பாதிக்குதுன்னா குரு. ஐந்தாம் வீட்டில் இருக்க குருவை பாதிக்குது. ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது யார்? பிள்ளைகளை சொல்லும். குருங்கிறது இப்போ செவ்வாய் இருந்ததுன்னா இளையவனை சொல்லும், குரு இருந்ததுன்னா மூத்தவனை சொல்லும். அப்போ அவனுக்கு வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய நிலைமையில் இருக்குன்னு அர்த்தம். அடுத்து பன்னிரெண்டாவது வீட்டில் சுக்கிரன் இருக்கு. அதாவது மோட்சத்தை கொடுக்கக்கூடியது கேது பகவான். இவர் எங்கே இருக்காங்கன்னா கேந்திரத்தில் இருக்காங்க. பத்தாவது வீட்டில் கேது பகவான் இருக்காங்க. அப்போ மோட்சத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்காங்க. இப்போ இவருக்கு மோட்சம் கிடைத்து விட்டது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்த மரண ஜாதகப்படி பத்தாம் இடத்தில் கேது வரும்போது இவருக்கு மோட்சம் கிடச்சிருக்கு. மோட்சம் கிடச்சுன்னா மறுபிறவி இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சது. அப்புறம் சுக்கிரன் பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்காங்க. இவங்க ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உரியவராகி பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்காங்க. சுக்கிரன்கிறது இங்கே மனைவியை சொல்லக்கூடியது. சுக்கிரன்கிறது ஒரு ஜாதகருக்கு, ஆண் ஜாதகருக்கு மனைவியை சொல்லும். அப்போ பன்னிரெண்டாவது வீட்டில் சுக்கிரன் இருக்காங்க அப்படிங்கும்போது இனிமேல் இவருடைய மனைவிக்கு சரிவுகளை உண்டு பண்ணக்கூடிய விஷயமாக இருக்கும். உடல்நிலை கோளாறுகளை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். பன்னிரெண்டாவது வீடு உடல் கோளாறுகளை கொடுக்கும். அப்போ அவங்களுக்கு இவருடைய மனைவிக்கு உடல்நல குறைபாட்டை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருக்குது. இப்போ கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மரண ஜாதகத்தின்படி அவருக்கு ஆயுள் முடிஞ்சிச்சு, மோட்சத்துக்கு போயிட்டாங்க.
ஆனால் அவர் கோபமாக தான் இறந்துருக்கார். அவர் நினச்சது சாதிக்க முடியல, அதனால கோபத்தில் இருந்தாங்க. ஆனால் அவருக்கு மோட்சம்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் வீட்டில் பில்லி சூனிய ஏவல் வச்சுருக்காங்கன்னு காட்டுது. அது வீட்டில் இருக்கவங்கள பாதிக்கும் அப்படின்னு சொல்லுது. அடுத்து மனைவிக்கு உடல்நல குறைபாட்டை உண்டு பண்ணும். வீட்டில் ஒரு செய்வின பிள்ளை சூனியம் இருந்ததுன்னா அடுத்தடுத்து வீட்டில் இருக்கவங்கள பாதிக்கும் இல்லையா? அப்போ இதை வந்து அவங்க தான் கவனித்து பார்க்கணும்.